ஹாய் நண்பா நண்பீஸ், நம்ம இந்தியன் ரயில்வேயில் நடந்திருக்கும் மூணு முக்கியமான சூப்பரான அப்டேட் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம், படுக்கை வசதி கொண்ட வந்தே பாரத் ரயில். அதாவது இப்போ இருக்கிற வந்தே பாரத் ரயிலில் உட்கார்ந்து போகிற வசதி மட்டும் தான் இருக்குது, நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இனிமேல் படுக்கை வசதி கொண்ட வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயில்கள் வரப்போகுதுங்க. இது விஷயமா மத்திய ரயில்வே துறை அமைச்சர் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. இந்த முதல் வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயில் பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் டிசம்பரில் அறிமுகப்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. இப்போ சோதனை ஓட்டம் நடந்திருக்கு. இது முடிஞ்சிச்சுன்னா அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா முதல் ரயிலை வந்து அறிமுகப்படுத்த போகிறாங்க. இது அமலுக்கு வந்துச்சுன்னா சென்னை டு டெல்லி மாதிரி நீண்ட தூரம் பயணங்கள்லாம் அதிவேகத்தில் ரொம்பவே உயர்தர வசதியோடு நம்மளால் பயணம் மேற்கொள்ள முடியும், படுத்துகிட்டே போகலாம். அடுத்த அப்டேட், சரக்கு போக்குவரத்துக்காக பிரத்யேகமாக தனி ரயில் வந்து இயக்க போகிறாங்க. அதாவது பார்சல் எக்ஸ்பிரஸுக்காக இது பண்ண போகிறாங்க. நம்ம தெற்கு ரயில்வே வரலாற்றிலே முதல் முறையாக ஒரு புதுமையான ரயில் அறிமுகம் செய்ய போகிறாங்க. இது முழுக்க முழுக்க பார்சல்களை அனுப்புவதற்காகவே வடிவமைத்திருக்காங்க. இது வந்து பன்னெண்டு பெட்டிகள் கொண்ட ஒரு பிரத்யேக ரயில் சொல்கிறாங்க. ஒவ்வொரு பெட்டியிலையும் சுமார் இருபத்தி மூணு டன் பார்சல்கள் ஏற்ற முடியும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரயில் அடுத்த மாதம் டிசம்பர் மாதத்தில் நடைமுறைக்கு வரப்போகுது. இது வந்து கர்நாடகா மாநிலம் மங்களூர்லேருந்து சென்னை ராயபுரம் வரைக்கும் இயக்கப்படும் சொல்கிறாங்க. வழியில் வந்து சேலம், ஈரோடு, திருப்பூர், கோவை உள்ளிட்ட பன்னெண்டு ரயில் நிலையங்களை நின்று செல்லும் சொல்லியிருக்காங்க. இந்த சேவையை அடுத்த கட்டமாக சென்னையிலிருந்து திருச்சி, மதுரை வழியாக திருவனந்தபுரத்துக்கு நீடிக்கவும் முடிவெடுத்திருக்காங்க. இந்த தனி பார்சல் ரயில் பார்த்திங்கன்னா வர்த்தக போக்குவரத்து, அதுக்கப்புறம் லாஜிஸ்டிக்ஸ்க்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்னு எதிர்பார்க்குறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த விஷயம், ரயில்வே உணவகத்தில் ஒரு புதிய வசதி கொண்டு வந்திருக்காங்க. கியூஆர் கோடு புகார் வசதி வந்து கொண்டு வந்திருக்காங்க. ரயில் நிலையங்களை பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற உணவோட தரம் வந்து சரியில்லையா, அதிக விலையை வந்து வசூலிக்கிறாங்களா, கவலையே வேணாம். தெற்கு ரயில்வே பார்த்தீங்கன்னா கியூஆர் கோடு புகார் திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது பயங்கரமாக இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கு. ரயில் நிலைய உணவகத்தில் பார்த்தீங்கன்னா கியூஆர் கோடு வந்து இருக்கும். அதை நீங்கள் ஸ்கேன் பண்ணி உணவின் மோசமான தரம் எப்படி இருக்குது, அதிக கட்டணம் எவ்வளோ வசூல் பண்ணுறாங்க, சுகாதாரமற்ற தண்ணீர்ன்ட்டு எந்த குறைபாட்டை வேண்டும்னாலும் நீங்கள் உடனடியாக பதிவு செய்யலாம். நம்ம சென்னை சென்ட்ரலு, எழும்பூர் ரயில் நிலையங்களை பார்த்தீங்கன்னா ஒரு சில கடைகளில் தரமற்ற உணவு விற்பனை செய்வதாகவும் அதிக விலை வசூலிப்பதாகவும் புகார்கள் வந்திருக்கு. ரயில்வே அதிகாரி பார்த்தீங்கன்னா விசாரிச்சதில் இது உண்மைன்னு தெரிஞ்ச அப்புறமா சம்மந்தப்பட்ட ஒப்பந்ததாரருக்கு அபராதமாக போட்டிருக்காங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா ரயில் நிலையங்களை ஏதாவது குறைபாடு பார்த்தா தயங்காமல் நீங்கள் கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி புகாரை பதிவு பண்ணலாம் சொல்கிறாங்க. அப்போ தான் நமக்கு நல்ல உணவு கிடைக்கும். சரி நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் நான் பார்த்த மூணு அப்டேட்டும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது விஷயமா உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.